இதாக்கான இஷ்திராத் அதமில் இன்ஜாப் முஹத்தத் பி வக்த், ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சு டெம்பரரியான நிபந்தனை, இவ்வளவு காலத்துக்கு வேண்டாம், இந்த சப்ஜெக்ட்ல வேண்டாம் என்றால் அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஃபைன்ன ஹாதல் இஷ்திராத் யகூனு ஃபீ மஅன இத்திஃபாக் الزوجين على تأخير الحمل لتلك المدة عن طريق العزل. அப்ப அது நிபந்தனை எப்படி வந்தா அசில் வழியாக அல்லது அது போல இன்றைக்கு நவீன காலத்தில் உள்ள சில சிஸ்டங்கள் வழியாக குழந்தையை தவிர்த்துக் கொள்ள தற்காலிகமா என்ற பகுதிக்கு வரும். இந்த மாதிரி வந்தா அசிலுடைய சட்டம் தற்காலிகமாக குழந்தை பெறாமை இந்த மாதிரி சப்ஜெக்ட் மசாலாக்குள்ள இது என்ன செஞ்சிடும், போயிடும். அது கூடுமெண்டா கூடும், கூடாத கருத்தில் உள்ளவங்க அப்ப அது கூடாதுன்னு வந்துடும். அல்லது குறிப்பிட்ட காரணங்களுக்காக என்னது வைக்கக்கூடாது, குறிப்பிட்ட காரணங்களுக்காக கூடும் என்ற கருத்துல என்ன செஞ்சிடும், இது வந்துவிடும் அப்படி என்று சொல்லி இதுல சொல்லப்படுது. இதா கத்தர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹம்ல ஸௌஜா மின் ஸௌஜிஹா ஃபி அக்த் நிக்கா அல்லதி தம்ம ஃபி இஷ்திராத் அதம் அல் ஹம்ல் வல் இன்ஜாப் ஃபஇன்னஹு யும்கின யதரத்தப அலா ذلك في الواقع قصد الفرقة بين الزوجين أو تسبب في إسقاط الحمل أو ظلم الزوج زوجته بعضلها أو التضييق عليها. ஏண்டா இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் நடக்குமாக இருந்தால், அதாவது இப்படி ஒரு நிபந்தனை போட்டு நடந்தால் என்ன இதன் விளைவுகள் என்னென்ன நடக்கலாம் தெரியுமா? ரெண்டு பேரும் பிரியலாம். புள்ள சுமந்தத்தை வச்சு என்ன, நீ எப்படி புள்ள சும சுமக்கலாம் இவர் பிரச்சனை படுத்தலாம். அல்லது அவள் என்ன செய்யலாம், நீங்க புள்ள இல்லைன்னு சொல்லி போட்டு என்ன புள்ளைய சுமக்கிற லெவலுக்கு வந்துட்டேன்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட், இதனால அநியாயங்கள் நடக்கலாம், நெருக்கடிகள் நடக்கலாம். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல அதாவது இது எப்படி போகும்னு சொன்னா கணவனுடைய அந்த தலாக்குடைய உரிமையின் பக்கம் தான் என்ன செய்யும், இது போகும். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல வந்து யாரு தலாக்க கேட்கலாம் அப்படின்ற பகுதிக்கு ஒரு முக்கியமான பகுதி சொல்றேன். அதை சொல்றேன் என்னடா, இதாக்கான இஷ்திராத் அதமல் இஜாப் மின் கிபல் ஸௌஜா வலிஹா, மனைவி அல்ல மனைவியின் பக்கமுடைய வலியின் பக்கம் இருந்து நிபந்தனை வந்திருந்தா, சும்மா தாலப ஸௌஜ் ஸௌஜத்துஹு பில் இன்ஜாப், பின்னர் கணவன் வந்து இல்ல புள்ள வேணும் அப்படின்னு சொன்னான்டா, வமன அஹா மின் இத்திகாதி வசாயிலி மன் இல் ஹம்ல், அந்த கர்ப்பத்தை தவிர்த்து கொள்றதுக்கான எல்லா வழிகளையும் கணவன் என்ன செஞ்சிட்டார், தடுத்துட்டார். டேப்லெட் குடிக்கிறதோ அது இதோ அசல் எல்லாத்தையும் தவிர்த்துட்டான்டா. ஃபஅராதத் ஃபிராக ஸௌஜ் கபில ஹம்லி, அவள் வந்து கர்ப்பத்தை சுமந்து கொள்ள முன்னால கணவனை நான் பிரிய போறேன், ஏன்னா அவங்க தான் நிபந்தனை வச்சு கணவனை பிரிய போறேன்னு சொன்னால், அவ் அவ் பஅதமா ஹமலத், அல்லது அவங்க சுமந்த பின்னால பிரிய போறேன்னு சொன்னா, ஃபஇன்ன ஸௌஜ லா தம்லிகு முகாசமத ஸௌஜிஹா வ முதாலபதஹு, அதாவது பிஃபஸ்ஹின் நிகா பிசபபி அதமில் வஃபா, இதுல மனைவிக்கு எந்த அதிகாரமும் இல்லை அந்த தலாக்கை கேட்கறதுக்கு. இந்த நிபந்தனை மீறப்பட்டு குழந்தை சுமந்து விட்டால் அல்லது சுமக்கலண்டா எந்த அதிகாரமும் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இது வந்து திருமணத்துடைய இலக்குல இதை நீங்க நிபந்தனையா வச்சு முடிக்கலாம். நிபந்தனையா தற்காலிகமா இருந்தா நிபந்தனையாக வச்சு முடிக்கலாம். நிபந்தனையா வச்சு முடிச்ச பின்னால இது நடக்குமாக இருந்தா தலாக்கு கேட்கறதுக்குரிய எந்த அதிகாரமும் இல்லை. என்ன காரணம்னா திருமணத்துடைய இலக்கு அது, திருமணத்துடைய இலக்கு. நீங்க நிபந்தனை வச்சு ரெண்டு வருஷம் யூனிவர்சிட்டி படிக்கிறது, நோய், அப்படி இப்படி சில காரணங்களை வச்சு என்ன செஞ்சாங்க, அதை வந்து நிபந்தனையா வச்சுட்டாங்க. ஓகே, அந்த நிபந்தனையா வச்சு அவங்க அதை தவிர்த்து வரலாம், அசல் என்ற சட்டம் அடிப்படையில் தவிர்த்து வரலாம். அதே நேரம் நடந்துட்டேன்டா இதை வச்சு தலாக் கேட்கிறது திருமணத்துடைய இலக்குகளுக்கு என்ன செய்யும், முரணாக இருக்கும் என்றதுனால அந்த தலாக் கேட்கிற எந்த உரிமையும் என்ன அந்த பெண் பக்கத்திலிருந்து என்ன இல்லை அப்படி என்று சொல்லி நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்.